இந்த நாளிலும் இந்த மாதத்துக்குரிய ஒரு வசனத்தை நாம் எடுத்து தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்தை யாராவது ஒரு சத்தத்தை உயர்த்தி வாசிங்க.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும்
என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும்
தாவீதின் திறவுகோலை உடையவரும்
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும்
ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும்
ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய்
ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய், ஆமென், சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே,
சொல்லுகிறதாவது, கிரியைகளை அறிந்திருக்கிறேன், கொஞ்ச பலனிருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பதாய் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, திறந்த வாசலை நான் உனக்கு முன்பதாய் வைத்திருக்கிறேன். ஆமென். வெளிப்படுத்தின விசேஷத்திலே 7 சபைகளுக்கு தூதர்களுக்கு நீ எழுதி அனுப்ப வேண்டியது, அல்லது 7 சபைகளுடைய ஊழியக்காரர்களுக்கு நீ எழுதி அனுப்ப வேண்டிய கடிதம் என்று சொல்லி ஆண்டவராலே யோவானுக்கு கட்டளையிடப்பட்டு எழுதி அனுப்பப்பட்ட கடிதம் இந்த கடிதம். ஆமென். என்ன சொல்றார் அப்படின்னா, பிலதெல்பியா சபையை குறித்து சொல்றாரு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், நான் உனக்கு முன்பதாய் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஆமென். திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ரொம்ப மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? வாசல் திறக்கப்படணும். ஆமென். ஆண்டவர் சொன்னாரு, தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஆமென். நம்ம இன்னைக்கு அநேக வாசல்கள் திறப்பதற்காய் காத்திருக்கிறோம், அநேக ஆசீர்வாதமான நன்மைகள் திறப்பதற்காய் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தின் வாசல் எனக்கு திறக்கப்படுமானால், இந்த பிசினஸ்னுடைய ஓப்பனிங் எனக்கு உண்டாகுமானால், ஆண்டவர் இந்த இடத்துல எனக்கு இந்த நன்மை திறக்கப்படுமானால் எனக்கு நலமா இருக்கும் என்று சொல்லி அநேக நேரம் நம்ம ஜெபிக்கிற வழக்கம் நமக்கு உண்டு. அல்லேலூயா. எத்தனையோ வாசல்களின் திறப்புக்காய் காத்திருக்கிற ஜனங்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். ஆமென். நான் சொல்லுகிறேன், நாம ஒரு வாசலை தட்டலாம் அல்லது நாம் ஒரு வாசலுக்குள்ளாக பிரவேசிக்கலாம். ஆனால் இந்த வாசல்கள் எப்பொழுது அடைக்கப்படும் தெரியாது, எப்பொழுது மூடி பூட்டப்படும் தெரியாது. அல்லது இந்த வாசலுக்குள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னு தெரிஞ்சு அதை தட்டி அதை திறக்க முயற்சி பண்ணி கொண்டிருந்தாலும் இன்னைக்கு அதை திறக்க முடியாமலே போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்குமானால், ஆண்டவர் பிலதெல்பியா சபைக்கு சொல்லுகிறார், ஒருவனும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறந்து விடுகிறவர். ஆமென். ஆண்டவர் ஒரு வாசலை திறந்துட்டார் அப்படின்னா அந்த வாசலை யார்னாலும் அடைக்கவே முடியாது. ஆமென். நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்குரிய ஆசீர்வாதம் நன்மையின் வாசல்களை திறந்தே தீரணும். ஆமென். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாசல்களை திறந்து தாங்க. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், இந்த இடத்திலே எனக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா, இந்த பிசினஸ் வாச்சிருச்சுன்னா, இந்த நாளிலே இந்த தொழில் எனக்கு கைகூடி வந்துருச்சுன்னா, அடுத்தது என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், அடுத்தது என் வாழ்க்கை நன்மையா இருக்குன்னு நாம பல கால்குலேஷன் போடுறோம். நாம போட்ட கால்குலேஷன் எல்லாம் எதற்குமே பிரயோஜனம் இல்லாம போயிருது. ஆனா ஆண்டவர் சமூகத்துல சொல்லணும், எனக்குரிய வழிகளை கர்த்தர் நீர் திறந்து தாரும். ஆமென், அல்லேலூயா. தேவன் ஒரு வழியை அடைச்சிட்டார்னா அது யாராலுமே திறக்கவே முடியாதுங்க. நீங்க வசனத்துல வாசிப்பீர்களானால் நோவா என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுது, ஆண்டவர் பேழையை உண்டு பண்ணி சொல்லுகிறார். அவன் பேழையை உண்டு பண்ணுகிறார். பேழைக்குள்ளாக அந்த அவர்கள் எல்லாரும் உள்ள பிரவேசித்ததுக்கு அப்புறம் தேவன் வாசலை பூட்டினார். தேவன் வாசலை பூட்டினார். அந்த வாசல் திறக்கப்படாதபடி அந்த வாசல் முழுவதும் அடைக்கப்பட்டது. அதற்கு மிஞ்சி யாராலும் உள்ள பிரவேசிக்கவே முடியல. ஆமென். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் பூட்டினால் திறக்க முடியாதுங்க. ஆனால் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தின் வாசல்களை திறப்பாரானால், நன்மையின் வாசல்களை திறப்பாரானால் யாராலும் பூட்ட முடியாது. ஆமென், அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், அந்த மனுஷன் என் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிறாங்க, இவங்க நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன்னு சொல்லி எனக்கு சவாலாவே நிக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம், இவங்க இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாது, இவங்க இருக்கிற வரைக்கும் இந்த நன்மை திறக்கப்படாது, இவங்க இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த நன்மைகள் வரவே வராது, இவங்க என் வாழ்க்கைக்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க, இவங்க இல்லைன்னா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் திறக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அல்லது இவங்க என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதம் திறந்தா அதற்கு என்னென்ன பாதகமான விளைவுகளை விளைவிக்க முடியுமோ அவர்கள் எல்லாம் என் எல்லைகளுக்குள்ள இருக்கிறாங்க, இப்ப திறந்தா இவர்களே அந்த ஆசீர்வாதத்தை மூடிடுவாங்கன்னு அதை குறித்தும் பயம் இருக்கலாம். ஆனா நான் சொல்லுகிறேன், எந்த மனுஷனும் அடைக்க முடியாத அளவுக்கு தேவனே வழிகளையும் வாசல்களை திறந்து விடுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். நீங்க உங்களுக்கு சூழ்நிலைகளை நம்புறீங்க, உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து இது முடியும் இது முடியாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா தேவன் சூழ்நிலைகளுக்கு மீறி சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு கிரியை செய்கிற தேவன். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் திறந்தால் அடைக்கிறவன் ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. அவர் திறப்பாரானால் அந்த வாசல்களை அடைப்பதற்கு யாராலும் முடியாது. ஆமென். அதான் ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, அவர் நமக்கு திறந்த வாசல்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய வாசல்களுக்குள்ளாக என்னை நுழைய பண்ணுங்க. ஆமென். மற்றவர்களுடைய வாசலை போல என்னுடைய வாசல் அல்ல.
ஒரே விதமாய் எல்லாரையும் நடத்தி விடுகிறவர் அல்ல. அவர்களைப் போல உங்களை நடத்த முடியாது. உங்களுக்கு முன்னால் ஆச்சரியமாய் அதிசயமாய் நீங்க பிரமித்து பார்க்கிற ஒரு மனிதனை போல நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்க. அவர்களுடைய வழிகள் வேற, அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் வேற. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணும், எனக்குரிய வாசல்களிலே என்னை உட்பிரவேசிக்க பண்ணும் ஆண்டவரே. ஆமென். எனக்குரிய வாசல் எது, எனக்குரிய நன்மை எது, எனக்குரிய பாதை எது, அதை கர்த்தர் நீங்க தான் திறக்கணும் ஆண்டவரே. அந்த பாதையிலே என்னை நடத்தும். அல்லேலூயா. ஊழிய பாதையானாலும் சரி, குடும்ப ஜீவியமானாலும் சரி, உங்க குடும்பத்தில் உங்க கூட பிறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம், எத்தனையோ பேருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கலாம். அவர்களை போல நானும் மாறணும், என் அண்ணனை போல, அக்காவை போல, அவங்க ஜீவியத்தை போல என் வாழ்க்கை மாறணும், என் குடும்ப வாழ்க்கை. நான் சொல்லுகிறேன், ஆண்டவரிடத்துல அவங்கள போல என்ன மாத்துங்கன்னு என்னைக்குமே கேட்காதீங்க. ஒன்னு செய்யுங்க, ஆண்டவரே எனக்குரிய வாழ்க்கை எனக்கு தாரும். ஆமென். எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய, என்ன குறிச்சு உங்களுக்கு ஒரு கற்பனை இருக்குல்ல, என்ன குறிச்சு உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்குல்ல, என்ன குறிச்சு எனக்குன்னு ஒரு பாதை இருக்குல்ல, அந்த பாதையை கண்டுபிடிக்கும்படி அந்த பாதைகள் எனக்கு கர்த்தர் திறந்து கொடும் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க கேட்க வேண்டியது ஆண்டவரே எனக்குரியது எது, எனக்குரிய பாதை எது? இன்னைக்கு நான் எங்கெங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன், எங்கெங்கேயோ இதுதான் என் வாசல், இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் ஆசீர்வாதம், எனக்கு நலமாய் தோன்றுகிற எத்தனையோ வழிகள் என் கண்ணுக்கு முன்னால இருக்குது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மனுஷனுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் அநேகம், ஆனால் அதனுடைய முடிவோ மரண வழிகள். ஆமென். ஆனால் தேவன் திறக்கிற வழி நமக்கு முன்னால ஜீவனை கொண்டு வரும். தேவன் நமக்கு முன்பதாய் வைத்திருக்கிற வாசல் ஜீவனுக்கு நேராய் நடத்தும். ஆமென். நான் சொல்லுகிறேன், அந்த வழிகளை தேவனே திறந்து விட வேண்டும். ஆண்டவரே நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எனக்கு வாசல் திறக்கணும், என்னுடைய ஜீவியத்துக்கு ஏற்ற வாசல், என்னுடைய இருதய, என்னுடைய வாழ்க்கைக்கு குறித்த ஆண்டவருடைய இருதயத்தில் ஒரு திட்டமும் சித்தமும் வச்சிருப்பீர்ல, அந்த வாசலையும் வழியும் கர்த்தர் எனக்கு திறந்து கொடுங்க. அல்லேலூயா. ஆமென். இந்த வாசல் திறக்கணும்னா நாம என்ன செய்யணும்? அந்த வசனத்தை வாசிங்க, 8வது வசனத்தை மறுபடியும். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்,
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும்
நீ என் நாமத்தை மறுதலியாமல்
என் நாமத்தை நீ மறுதலியாமல்
என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே.
என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. போதுங்க. ஆமென். ஆண்டவர் வாசலை திறக்கிறதுக்கு முன்னால கர்த்தர் ஒரு காரியத்தை, ரெண்டு காரியத்தை பார்க்கிறார். என்ன தெரியுமா? நம்முடைய கிரியைகளை பார்க்கிறார். ஆமென். ஆண்டவர் கிரிகளை பார்க்கிறார். நம்ம என்ன காரியங்களை செஞ்சோம், என்ன கிரிகை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறத ஆண்டவர் உற்று கவனிக்கிறார். ஆண்டவர் நமக்கு முன்னால் ஒரு வாசலை திறக்கணும் ஆசை இருக்கிறது. என்னுடைய வழிகள் எனக்கு தேவை, எனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற பாதைகள் எனக்கு திறக்கப்படணும், என்னுடைய ஆசீர்வாதத்தின் வாசல்களுக்குள்ள கர்த்தர் என்னை நுழைய பண்ணணும். அப்படின்னா முதல்ல ஆண்டவர் இந்த வாசலை திறக்கிறதுக்கு முன்னால கர்த்தர் முதல்ல பார்க்கிறது என்னுடைய கிரியைகளை பார்க்கிறார். அல்லேலூயா. பிலதெல்பியா சபைக்கு முன்னால கர்த்தர் வாசலை திறக்கிறதுக்கு முன்னால ஆண்டவர் அதை எதை பார்த்தாரானால் அவனுடைய கிரியைகளை பார்த்தார், அவனுடைய செயல்பாடுகளை பார்த்தார். அவனுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் என்ன விதமா இருக்கிறது என்பதை தேவன் ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னால இன்னைக்கு நம்ம நினைக்கிறோங்க, ஆண்டவருடைய சமூகத்துல வந்துட்டா பாஸ்டர் ஜெபம் பண்ணா, சிஸ்டர் ஜெபம் பண்ணா நமக்கு அற்புதம் நடக்கும் நம்ம நினைக்கிறோம், நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். நாங்க ஜெபம் பண்ணலாங்க, நாங்க உங்களை ஆசீர்வதிக்கலாங்க. ஆனா ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னால முதல்ல நீங்க என்ன செய்யறீங்கிறத ஆண்டவர் உற்று கவனிக்கிறார். ஆமென். எதை செய்யறீங்க, எதன் அடிப்படையில செய்யறீங்க, உங்களுடைய கிரியைகளுடைய பலன் எப்படி இருக்கிறது, உங்களுடைய பிரயாசத்தினுடைய அடிப்படை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஆண்டவர் உற்று கவனிக்கிறார். அல்லேலூயா. இந்த சபையை பார்த்து சொன்னாரு, உனக்கு இருக்கிற பலன் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். ஆமென். உனக்கு இருக்கிற பலன் கொஞ்சம், உனக்கு இருக்கிற திராணி கொஞ்சம், உனக்கு இருக்கிற அறிவு கொஞ்சம், உனக்கு இருக்கிற சாமர்த்தியம் கொஞ்சம். ஆனால் இந்த கொஞ்ச பலன் இருந்தும் நீ என்ன பண்ணல அப்படின்னா என் நாமத்தை எந்த இடத்திலும் மறுதலிக்கல. ஆமென். யாருக்கு முன்னால என் நாமத்தை நீ மறுதலிக்கல, எந்த மனுஷனுக்கு முன்னால, எந்த சூழ்நிலைக்கு முன்னால என் நாமத்தை நீ மறுதலிக்கவே இல்லை. இந்த கிரிகையை தேவன் பார்க்கிறார். என்ன கிரிகை தெரியுமா? முதல்ல ஆண்டவருடைய நாமத்தை மறுதலிக்கவே இல்லை. இன்னைக்கு நீங்க சொல்லலாம், நாங்களும் எங்கேயுமே மறுதலிக்கலைங்களே, நாங்களும் எந்த இடத்துலயுமே ஆண்டவருடைய நாமத்தை விட்டு கொடுக்கலைங்களே. நான் சொல்லுகிறேன், எப்பொழுதெல்லாம் தேவ பலத்தை நம்பாமல் மனுஷ பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய காரியங்கள் மேல் நம்பிக்கை இல்லாதபடி சுய பலங்கள் மேல் நம்பிக்கை வைக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய காரியங்களை நம்ம ஜெபித்திருக்கலாம், ஆனால் கிரிகை நடக்காததினாலே சோர்ந்து போய் அதற்கு வேறொரு ஆப்ஷன் தேட ஆரம்பிக்கும் பொழுது அங்கே தேவனாலே முடியாது அப்படிங்கிறத நம்ம மறுதலித்து விடுகிறோம். ஆமென். அங்க தேவனால இதை நடக்க முடியாது, நாம பலத்தினால தான் செய்யணும் அப்படின்னு அங்கேயே ஆண்டவரை மறைமுகமாய் மறுதலிக்கிறோம். ஆமென். ஆண்டவருடைய வசனம், ஆண்டவருடைய பார்வை ரொம்ப கவனமாய் நம்மை பார்க்குதுங்க. ஆண்டவர் பார்க்கிறார், நீ என் நாமத்தை, உனக்கு இருக்கிற பலன் எவ்வளவுன்னு தெரியும், உனக்கு இருக்கிற திராணி எவ்வளவுன்னு தெரியும், இதுல உனக்கு வேற ஆப்ஷன் நிறைய இருக்கு, இதுல உனக்கு வேற ஆப்ஷன்ஸ் நிறைய உனக்கு முன்னால் இருந்தாலும் என் ஆண்டவர் செய்யட்டும்னு சொல்லி காத்திருக்கிறீங்களா? அல்லது நமக்கு நலமாய் தோன்றுகிற வழிகளை நாமே எடுத்து செய்யறோமானால் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் இல்லை, அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. நம்ம மறைமுகமா என்ன பண்றோம் தெரியுங்களா? அவருடைய நாமத்தை மறுதலிக்கிறோம்.
இந்த சபைக்கும் திராணி இல்லைங்க. இந்த சபைக்கும் திராணி செய்யக்கூடிய பலன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருந்தது. ஆனா ஆண்டவர் அதை பார்த்தார் தெரியுமா? இந்த கொஞ்ச பலத்திலும் என்னையே பிடிச்சிட்டு இருக்கிறியே, இந்த கொஞ்ச பலத்திலும் என் ஆண்டவர் செய்வார் செய்வார் செய்வார்னு இதை மட்டுமே நம்பி இருக்கிறியே. உன் திராணிக்கு மிஞ்சின சோதனைகள் வந்தாலும் என்னை எந்த இடத்திலுமே விட்டு கொடுக்காம என் மேலேயே என் ஆண்டவர் எனக்கு செய்வார்னு என்னை பிடிச்சிட்டே நின்னையே, அதை ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. உனக்கு இருக்கிற திராணி எவ்வளவுன்னு தெரிஞ்சிருந்தோம் நான் எதை பார்த்தேன் தெரியுமா? நீ என்னை பிடித்த விதத்தை பார்த்தேன், என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை பார்த்தேன், என் மேல வச்சிருந்ததான திடமான ஆழமான உறுதியான நம்பிக்கையை நான் பார்த்தேன். திராணிக்கு மேல என்னை நம்பினேன், திராணிக்கு மேல என்னை அறிக்கை பண்ணினாய், திராணிக்கு மிஞ்சி என்னுடைய என் மேல உன்னுடைய நம்பிக்கை நீ செலுத்தினதுனாலே நான் உனக்கு முன்பதாய் திறந்த வாசலை வைக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் எந்த கிரியை பார்க்கிறார் தெரியுமா? அவரின் மேல் வைத்திருக்கிற விசுவாசம். ஆண்டவர் மறுதலிக்கல. ஆமென். யோபுவுக்கு திராணிக்கு மிஞ்சின சோதனை வந்துச்சு. ஒரு மனுஷனுடைய திராணி இன்னது அப்படிங்கிறது தெரியும். ஒரு மனுஷனுடைய பலவீனமான நிலை இன்னது என்பது தெரியும். எந்த மனுஷனானாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதனானாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தாங்க முடியும். ஆனால் இந்த மனுஷனுக்கு ஒரே நாளிலே சொத்து போச்சு, ஒரே நாளிலே பிள்ளைகள் போனாங்க, ஒரே நாளிலே அவனுடைய சரீரத்திலே வியாதிகள் வந்தது, ஒரே நாளிலே கோபுரத்தில் இருந்தவன் வீதிக்கு வந்துட்டான். ஒரே நாளிலே அவனுடைய சுகமும் பலமும் அழகும் ஆரோக்கியமும் அவனுக்கு பலம் என்று சொல்லப்பட்ட எல்லாமே அவனை விட்டு போன பொழுதும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தான். ஆமென். அந்த நம்பிக்கையின் ஆழம் அவருடைய மனைவி வந்து சொல்றாங்க, இப்படி இருக்கிறதுக்கு தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லப்பட்ட பொழுதும் கர்த்தரிடத்திலே நன்மையை வாங்கினேன். நாம் பெற்றுக்கொண்ட நன்மை தேவனிடத்திலிருந்து வந்தது. நன்மையை வாங்கின நான், அவர் இன்னைக்கு தீமையை எனக்கு தந்திருக்கிறாரானால், தீமையை என் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கிறாரானால், இதையும் நான் சந்தோஷமாய் வாங்கி பழகிறேன்னு மனுஷனுக்கு முன்னால கர்த்தரை விட்டு கொடுக்கவே இல்லைங்க. ஆமென். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நமக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கலாம், நமக்கு திராணி இல்லாத நிலைமை இருக்கலாம். ஆனால் திராணிக்கும் மிஞ்சியும் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை உறுதியாய் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் போய் ஆண்டவரிடத்துல எதை நீ பெற்றுக்கொண்ட, சபை சபைன்னு போய் கத்தர் கத்தர்னு போய் எதை பெற்றுக்கொண்டேன்னு நமக்கு முன்னால கேள்விகள் வரும் பொழுதும் எந்த நிலை வந்தாலும் ஏ ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை எப்பொழுது எழும்புகிறதோ, நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் அந்த கிரியைகளை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
ஆமென். கர்த்தர் நமக்கான வாசலை திறப்பாருங்க, நமக்கான வாசலை திறப்பார். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க தட்டிக்கொண்டே இருக்கிற நிலைமையில இருக்கலாம். ஆனா தட்டிக்கொண்டே இருந்து சோர்ந்து போயிடாதீங்க. தட்டிக்கொண்டே இருக்கிற நீங்க வாசல் திறக்கிற வரையிலும் தட்டுங்க. இந்த திறக்கப்படுகிற வரையிலும் அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வச்சுக்கிட்டே இருங்க. ஆமென். முதல் காரியம். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, வாசிங்க. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல்
பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல்.
என் வசனத்தை கைக்கொண்டபடியினால்.
இரண்டாவது பாருங்க, என் வசனத்தை கை கொண்டாய். ஆமென். என் நாமத்தின் மேல நம்பிக்கை வச்ச, என் நாமத்தின் மேல் நம்பிக்கை வச்சு என்னை நோக்கி கூப்பிட்ட, அற்புதமே நடக்கலன்னு தெரிஞ்சிருச்சு, வருஷம் போகுதுன்னு தெரியும், வயசு போகுதுன்னு தெரியும், காலம் போகுதுன்னு தெரியும். ஆனாலும் இன்னைக்கும் என்ன மட்டுமே பிடிச்சிருக்கிற பாரு, அந்த நம்பிக்கையை நான் உற்று கவனிக்கிறேன். இரண்டாவது, அந்த நம்பிக்கையோட என் வசனத்தை கை கொண்டாய். ஆமென். இரண்டாவது, யாருக்கு ஆண்டவர் வாசலை திறக்கிறார் தெரியுங்களா? அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு. ஆமென். வசனம் படிக்கிறது ஒரு காரியம் இருக்கலாம், வசனத்தை கேட்கிற ஒரு காரியம் இருக்கலாம். நீங்கள் படிச்ச வசனமும் உங்களுடைய நீங்கள் கேட்கிற வசனமும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக வந்து அதை கை கொள்ளும் பொழுதுதான் தேவன் உங்களுடைய வாழ்க்கை குறித்து பிரியப்படுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு வசனங்களை கேட்கிறோங்க, வசனத்தை தியானிக்கிறோம், வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில படிக்கிறோம். இப்படியெல்லாம் வசனம் இருக்கான்னு ஆச்சரியப்படுகிறோம். ஆனால் வாசித்த வசனம், கேட்கிற வசனம் இவைகளுக்கு கீழ்ப்படியாமல் நடக்கும் பொழுது அந்த வசனம் நமக்கு தெரிந்திருந்தாலும் அது நமக்கு பிரயோஜனம் அல்ல. அது நம்மை தேவனுடைய பார்வையில உத்தமர்களாக உண்மையுள்ளவர்களாய் நிறுத்துகிறதில்லை. ஆமென். தேவன் நமக்கு வாசல்களை திறக்கணுமானால், தேவன் நமக்கு வழிகளை திறக்கணுமானால் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்காதீங்க, வசனத்தை படிக்கிறவர்களாய் மட்டும் இருக்காதீங்க, வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாய் மாறுங்கள். ஆமென். இந்த ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் உங்களுக்கு முன்னால பாதைகளை திறக்கணும், உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகளை தரணும், நல்ல மேன்மைகளை தரணும். ஆண்டவருக்கு விருப்பம் தான். ஆண்டவர் அந்த வாசல்களை திறக்கும் பொழுது அந்த வாசல்களுடைய முடிவுக்குள்ள தேவன் நன்மைகளை, நன்மையான பொக்கிஷங்களை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான எதிர்கால வாழ்க்கையை தேவன் உள்ள வச்சிருக்காரு. அந்த உள்ள வச்சிருக்கிற வாசல் திறக்கப்பட்டுச்சானா உங்க வாழ்க்கை இருக்கிற இடத்தை காட்டிலும் மேன்மையும் மகிமையும் உள்ளதா மாறும். ஆனா இது திறக்கப்படுறதுக்கு முன்னால நம்முடைய கிரியைகளை தேவன் உற்று கவனிக்கிறார். வசனம் படிக்கிறீங்களா? அந்த படிச்ச வசனத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களா? வசனத்தை கேட்கிறீங்களா? அந்த கேட்ட வசனத்தின்படி உங்க வாழ்க்கை கீழ்ப்படிதல் இருக்கா அப்படிங்கறது உங்க வாழ்க்கையில தினந்தோறும் ஆண்டவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில எங்க அவருடைய வாழ்க்கை தடுமாறிடுறாங்க தெரியுமா? வசனம் நல்லா தெரியும், வசனத்தை தியானிக்கிற சபைக்குள்ள உட்கார்ந்து இருப்பாங்க. வசனத்தை தவிர வேற எதுவுமே இல்லாத சபைக்குள்ள உட்கார்ந்தாலும் வசனத்தை கேட்கும் பொழுது எங்க ஊழியக்காரர் நல்லா பிரசங்கம் பண்ணாரு, எங்க ஊழியக்காரங்க நல்லா எங்களுக்கு வசனத்தை எடுத்து சொன்னாங்க அப்படிங்கிற அந்த பெருமையிலே உட்கார்ந்து இருக்கலாம். நான் சொல்றேன், அதெல்லாம் முக்கியம். வசனத்துக்கு என்படி வாழணும். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் வசனத்தை நல்லா தியானிச்சு பேசுவாங்க. இன்னைக்கு எத்தனையோ விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாங்க பார்த்திருக்கிறோம். இப்படி சொல்லி இருக்கல பாஸ்டர், இப்படி சொல்லி இருக்கல பாஸ்டர், இந்த வசனம் இப்படி சொல்லி இருக்கல பாஸ்டர். அந்த வசன தியானம் நல்லா இருக்கும், அந்த வசனத்துடைய ஆழம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா வசனம் தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் அல்ல. அந்த வசனம் எவ்வளவுக்கு கீழ்ப்படுகிறாங்க, அந்த வசனத்துக்கு எவ்வளவு தன்னை ஒப்பு கொடுக்கிறாங்க, அந்த வசனத்தின்படி என்னை மாற்றும் ஆண்டவரேன்னு சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு தங்களை வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. ஆமென். சின்ன சின்ன விஷயத்திலும் எமோஷன், சின்ன சின்ன விஷயத்திலும் பிடிவாதம், சின்ன சின்ன விஷயத்திலும் வைராக்கியம், சின்ன சின்ன விஷயத்திலும் நான் சொல்லுகிறேன், நமக்கு முன்னால ரெண்டு இருக்கு. ஆண்டவருக்கு முன்னால கீழ்ப்படியணும். இது கர்த்தருடைய பார்வையில நலமா இருக்குமா அல்லது நம்ம பார்வையில நலமா இருக்குமா? நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம பார்வையில நல்லா இருக்கிறதுனால ஆண்டவருடைய பார்வையிலும் நல்லா இருக்கும். இல்லவே இல்லை. ஆமென். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இன்னைக்கு பரிசுத்தமாயிட்டேன், இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லி நம்மை நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா கர்த்தருடைய பார்வையில நான் பரிசுத்தவானா இல்லையாங்கிறத அளந்து பார்க்க மறந்துடுறோம். ஆமென். சில சமயம் சிலர் காரணம் சொல்றாங்க, நான் பலவீனமான மனுஷன், இந்த காரியத்துல பலவீனம் தடுமாறி விழுந்துடுறேன், அதனால இந்த வசனத்தின்படி என்னால கீழ்ப்படிய முடியலன்னா ஆண்டவருக்கு முன்னால என்னை ஒப்பு கொடுத்துட்டு தான் வாழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னா அது அல்ல. நான் சொல்றேன், வசனத்தின்படி என்னை மாற்றும் ஆண்டவரே. வசனத்தை படிக்கும் பொழுது அந்த வசனம் எனக்குள்ள கிரியை செய்யணும். அந்த வசனத்தின்படி என் வாழ்க்கையில கீழ்ப்படியாமைகள் எங்க இருக்கோ அதே இடத்துல நிறுத்திட்டு கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படியல. ஆமென், அல்லேலூயா. எத்தனையோ முறை நான் பிரசங்கம் பண்ணி இருக்கலாம், உங்களுக்கு ஊழியக்காரனா இருக்கலாம். எங்கே வசனத்தை படிக்கும் பொழுது எங்கே என் இருதயத்தை குத்துகிறதோ அந்த இடத்துல நின்று ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் விடுவ, ஆண்டவரே இந்த வசனத்தின்படி நான் சரியில்லை, இந்த வசனத்தின்படி நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த வசனத்தின்படி நான் கீழ்ப்படியாம இருந்துட்டேன், இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கை சரியில்லை, என்னை சரிப்படுத்தும் ஆண்டவரே, இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு எனக்கு கிருபை தாரும். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தைக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்க்கிறேன். ஆமென்.
யார் ஆண்டவர் பார்க்கிறார் தெரியுமா? வசனத்துக்கு நடுங்கிறவன், வசனத்தை தெரிஞ்சவன் இல்ல, வசனத்தின் சத்தியங்களின் ஆழங்கள் புரிந்தவர்கள் அல்ல, புரிந்த சத்தியத்துக்கு நடுங்கி ஜீவிக்கிறவன். ஐயோ, ஆண்டவருடைய பார்வையில தப்பு, ஆண்டவருடைய பார்வையில இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு வசனத்துக்கு நடுங்கி தங்கள் ஜீவியத்தை திருத்திக் கொள்ளுகிறவங்க தான் தேவனுடைய காரியங்கள்ல நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கு தாங்க வாசல் திறக்கும், அவர்களுக்கு தாங்க நன்மை உண்டாகும், அவர்களுடைய வாழ்க்கை தாங்க கர்த்தர் வாசல்களை திறக்கிற வாழ்க்கையா இருக்கும். ஆமென். நமக்கு கூடவே நம்ம உட்கார்ந்து இருக்கலாம், கூடவே நமக்கு சக விசுவாசிகளா இருக்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படிங்க அவங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, எப்படிங்க அவங்க வாழ்க்கைக்கு மட்டும் கர்த்தர் இந்த அற்புதத்தை செஞ்சாரு, அவங்கள பார்க்கணும் நான் ஜெபம் பண்றேன் பாஸ்டர், அவங்கள பார்க்கணும் நான் சர்ச்சுக்கு வர்றேன் பாஸ்டர், அவங்கள காட்டணும் நான் எல்லா கூட்டத்துக்கும் வந்து கலந்து கொள்றேன் பாஸ்டர், ஆனா அவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க, நான் ஆசீர்வதிக்கப்படலை அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்க கொஞ்சம் சத்தியத்தை கேட்டாலும், அவங்களுக்கு திராணி கொஞ்சமா இருந்தாலும், அந்த கொஞ்ச திராணி உள்ள காரியங்களிலே தங்களை தேவனுக்கு முன்னால காத்து கொள்ளுகிறார்கள். ஆமென். தேவனுக்கு நடுங்குகிறார்கள், தேவ பயத்தினாலே இருக்கிறார்கள். அதனால தான் கர்த்தர் ஆண்டவர் சொல்றாரு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவர்கள். என் வசனத்தை கேட்ட உடனே அதிலே நடுக்கம் வரணும். அதிலே உங்க வாழ்க்கையில குறை இருந்துச்சு ஆனா ஆண்டவரே என்னை மன்னிச்சிரும், மன்னிச்சிரும், மன்னிச்சிரும். ஆமென். அல்லேலூயா. சாதாரணமாய் மன்னிப்பு கேட்கறது வேற, கண்ணீரோடும் புலம்பலோடும் இருதயத்தில் பாரத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்கறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆமென். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய திறந்த வாசலை வைக்கணும் அப்படின்னா ஆண்டவர் கிரிகளை பார்க்கிறார். அந்த கிரிகள் கொஞ்ச திராணி இருந்தும் அவருடைய நாமத்தை மறுதலியாமல் இருக்கிறது. இரண்டாவது, வசனத்தை இறுக பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு கர்த்தர் திறந்த வாசலை ஏற்படுத்துகிறார். நாம் எல்லாரும் முழங்கால் படியிடலாமா?